நபி அவங்க சொன்னாங்க ஒரு ஹதீஸில், சபகத் ரஹ்மத்துஹு கதபா, அல்லாஹ்வுடைய அருள் அவனுடைய கோபத்தை முந்தி விட்டது. எனவே எப்பயும் நாங்கள் வாழ்க்கையில் மனிதர்கள் என்ற அடிப்படையில் தவறு செய்பவர்கள் தான். என்னதான் தவறு செய்தாலும் அல்லாஹ்வின் பக்கம் நாம் திரும்புவதற்கு அது தடையாக இருக்கக்கூடாது. இவ்வளோ பாவத்தை செஞ்சிட்டேனே, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்ற அவநம்பிக்கை வரக்கூடாது. அதனால தான் உங்களுக்கு சூரத்துல் அஹ்ஸாபுடைய வசனத்தை இமாம் அவங்க ஓதி காட்டினாங்க. சகோதரர்களே, எவ்வளோ அழகாக அல்லாஹ் சொல்கிறான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட என் அடியார்களே, தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட என் அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். அவநம்பிக்கை வேண்டாம். அல்லாஹ் மன்னிப்பானா, என்னைய மன்னிக்கிறதுக்கு என்ன சரி வாய்ப்பு இல்லை, இல்லை அல்லாஹ் மன்னிப்பான், அல்லாஹ் மன்னிப்பான் என்று மிக உறுதி உள்ளத்தில் இருக்கவே வேணும். அல்லாஹ் மன்னிப்பான். நீ எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சாலும் அல்லாஹ்வுடைய அருள் அதை விட விசாலமானது. அல்லாஹ்வுடைய அருள் கருணை அதை விட விசாலமானது சகோதரர்களே. எனவே சூரா ஜுமருடைய இந்த அத்தியாயத்தை, சூரா ஜுமரில் வரக்கூடிய அத்தியாயம், எல்லாரும் அந்த ஆயத்தை எடுத்து கொஞ்சம் பாருங்கள். அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? அல்லாஹ் அழகாக சொல்கின்றான், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வோட அருளில் நீங்கள் என்ன செய்யாதீங்க, அவநம்பிக்கை கொள்ள. அல்லாஹ் தருவானா என்ற துவா கேட்கிற நபி அங்க என்ன சொல்கிறாங்க? அல்லாஹும் மக்ஃபிர்லி இன் ஷிஅத, யா அல்லாஹ் நீ விரும்பினா மன்னி யா அல்லான்னு சொல்லாதீங்கன்றான். அப்படி சொல்லாதீங்க, யா அல்லாஹ் நீ மன்னின்று மன்றாடுங்க. ஏன் நீ விரும்பினா மன்னிண்டா என்ன அர்த்தம்? நீ தராட்டி வேற யார்ட்டையும் கேட்டுக்கொள்ளுன்னு அர்த்தம் வந்துடுவாங்க. நீ தராட்டி நான் என்ன செய்வான், வேற யார்கிட்டையும் கேட்டுக்கொள்வேன் என்ற அர்த்தம் உள்ளடங்கிவிடும். அதனால் அப்படி கேட்காதீங்க. யா அல்லாஹ் நீ என்னை மன்னித்தே ஆக வேண்டும் என்று மன்றாடுங்கள். இன்னொரு ஹதீஸ் சொன்னாங்க, உத்உல்லாஹ் வ அன்தும் மூகினூன பில் இஜாபா, அல்லாஹ் பதில் சொல்லுவான், அல்லாஹ் என்னுடைய துஆவை ஏற்றுக்கொள்வான் என்ற மன உறுதியோடு கேளுங்க.